இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். Pension vs S W P, எல்லாருக்குமே இப்போது என்பிஎஸ் இருக்குது ஒரு ஆப்ஷனாக. அதில் டேக்ஸ் கன்செஷன் நீங்கள் யூஸ் பண்ணலனாலும் பண்ணாலும் அது ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளாக பார்க்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பென்ஷனுங்கிறது என்ன? நீங்கள் மாதம் மாதம் கட்டுற ஒரு பணம் காம்பவுண்ட் ஆகி ஒரு பெரிய தொகையாக வளர்கிறது. அதிலிருந்து அவங்க மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு ரொக்கத்தை கொடுக்குறாங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளவெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாக்க உங்களுக்கு மாதம் இவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு ஒரு இண்டிகேட்டிவ் நம்பர் கொடுக்குறாங்க. ஒருவேளை உங்களுடைய முதலீடுகள் அதை விட அதிகமாக ரொக்கமாக உருவானால் அதனுடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நாளடைவில் வரும். பட் இந்த பென்ஷன் பிளான்ல எல்லாம் வந்து என்ன மாதிரியான ரிட்டர்ன் எதிர்பார்க்கணுங்கிறதுல தான் அடிப்படை சிக்கல். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, சமீப மூன்று நான்கு ஆண்டுகளுடைய ரிட்டர்னை பார்க்குறாங்க என்பிஎஸ்ல. நீங்கள் ஹிஸ்ட்ரி இல்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டில் ரீசன்சி பயஸ் என்று கொள்ளக்கூடிய சமீபத்திய ஒரு பார்வை, அதன் தாக்கம் அது உங்களை ஒரு வகையாக சிந்திக்க வைக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பென்ஷன் ப்ராடக்ட்ஸ் பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே சம்பாதிக்கக்கூடியவை இல்லை என்பது என்னுடைய அடிப்படை கருத்து. அவங்களுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அவ்வளோதான் ரிட்டர்ன் கொடுக்கணும் நியாயமாக. அதை மீறி அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்குனாக்கா அது இரண்டு வார்த்தைகளில் டிஸ்கிரைப் பண்ணோம்னா accidental and short term, sustainable கிடையாது. ஸோ ஹை ரிட்டர்னை பார்த்து நான் இந்த பென்ஷன் ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு ஹை பென்ஷன் கிடைக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறான எதிர்பார்ப்பு. ஸோ மாதம் மாதம் சம்பளம் நிற்கும் போது நமக்கு ஒரு பேசிக் தொகை வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்புக்கு பென்ஷன் ஒரு டீசென்ட் ப்ராடக்ட், நோ டவுட்.
ஏன்னா மாதம் மாதம் நீங்கள் ஒரு பணத்தை உங்களுடைய ரிட்டையர்ட் லைஃபுக்காக போட்டுறீங்க, அது வளர்ந்து காம்பவுண்ட் ஆகி இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து உங்களுக்கு திரும்ப வரப்போகுது. பட் இதே விஷயத்தை இன்னொரு வழியில் செய்ய முடியுன்றதை நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. அதுக்கு அடிப்படை காரணம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஷார்ட்டர் பீரியட்ஸ் ஆஃப் டைமில் ஹையர் ரிட்டர்ன் சம்பாதிக்கிறது நம்மால் முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் பென்ஷன் ஃபண்ட்ஸுக்கு ஷார்ட்டர் பீரியட் ஆஃப் டைமில் ஹையர் ரிட்டர்ன் வந்ததை you take it for granted. இன்னொரு பக்கம் உங்களால் பண்ண முடியாதுன்னு நீங்கள் ஈஸியாக கன்க்ளூட் பண்ணிடுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கன்க்ளூஷனும் தவறானவை. பென்ஷன் ரிட்டர்ன்ஸ் கீழே போகும், உங்கள் ரிட்டர்னை நீங்கள் நல்லா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உயர்த்த முடியும். என்னுடைய முதலீட்டு அனுபவத்தில் சொல்கிறேன், நல்ல mutual fund investing can always beat the returns of a pension fund. நிச்சயமாக முடியும். அதில் நீங்கள் இடிஎஃப் யூஸ் பண்ணலாம், இண்டெக்ஸை யூஸ் பண்ணலாம், ஆக்டிவ் யூஸ் பண்ணலாம், உங்கள் விருப்பம். நான் இதுதான் பண்ணும் அப்படின்னு சொல்ல, இந்த மூணில் எப்படி நம்ம கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணாலும் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸுக்கும் நம்மளுடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்கும் நம்மளுடைய கெப்பாசிட்டி டு இன்வெஸ்ட்டுக்கும் ஏற்றாற் போல ரிட்டர்னை நம்ம அமைத்து கொள்ள முடியும். அப்படி அமைத்து கொள்ளக்கூடியவர்கள் யாருக்கு அந்த ரிஸ்க் அப்பிடைட் இருக்கோ, யாருக்கு அந்த ஏர்னிங் கெப்பாசிட்டி இருக்கோ, யாருக்கு ஏர்னிங் கெப்பாசிட்டி நிறைய வளரப்போகிறதோ, அவங்க ஏன் அவங்க தன்னையே ஒரு சின்ன வட்டமான என்பிஎஸ்குள்ளேயோ பென்ஷன் பிளான்குள்ளேயோ சிக்கிக்கொள்ள வேண்டும்ன்றதான் என்னுடைய கேள்வி. Why should you restrict yourself? உங்களை நீங்களே ஏன் அதுக்குள்ளே போட்டு அழுத்திக்கணுன்றதான் என் கேள்வி. அதுக்கு ஒரு ஆன்சர் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இது இல்லைன்னா நான் அது கூட செய்ய மாட்டேன் சார். அதுக்கு என்னுடைய சிம்பிள் கொஸ்டின் என்னன்னா, இவ்வளோதான் உங்கள் டிசிப்ளினா? ஏன் உங்கள் டிசிப்ளினை இந்த இடத்துலேருந்து கூட ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு உங்களால் கொண்டு வர முடியாது? அடிப்படையான ஒரு டிசிப்ளின் கொண்டு வரது அவ்வளோ கஷ்டமா? உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை ஒருத்தன் புடிங்கினா தான் அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்டர் யோசிக்க வேண்டிய அடிப்படையான கேள்விகள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஃபேர்ம் ஒப்பீனியன் என்னென்னா, building your own pension fund is better than investing in a pension product. இதுதான் என்னோட வியூ. நான் இதை பல பேருக்கு பண்ணியிருக்கேன், என்னுடைய சொந்த முதலீடுகளையும் பண்ணியிருக்கேன். என்னுடைய அனுபவம் இதுதான். இதை செய்ய நம்பிக்கை இல்லாதவர்கள் அங்கே போகலாம். ஆனால் இதை நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக அதில் கிடைக்கிறதோட ஒரு மூணு நாலு பர்சன்ட் ரிட்டர்ன் அதிகம் கிடைக்கும். காம்பவுண்டிங்கில் மூணு நாலு பர்சன்ட் ரிட்டர்னை நீங்கள் ஒரு இருபது வருஷம் அதிகம் ஏர்ன் பண்ணீங்கன்னா அது என்ன மாதிரியான ஒரு ஃபைனான்சியல் ரிசல்ட்டை கொடுக்கும்னு நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. அதனால தான் கண்மூடித்தனமாக பென்ஷன் பக்கம் போகிறாங்க. சராசரித்தனம் எனக்கு போதுமானதுன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு பென்ஷன் ப்ராடக்டில் போயிடுங்க, என்பிஎஸ்ல போயிடுங்க. சராசரித்தனம் வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்களே உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை பில்ட் பண்ணுங்க, அதுலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணுங்க.
இதில் என்ன முக்கியமான அட்வான்டேஜ்னா, சப்போஸ் நீங்கள் டூ எக்ஸ் பென்ஷன் கார்பஸை பில்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு twenty year period pension corpus நூறு உருவாகுதுன்னா நீங்கள் இரநூறு உருவாக்குறீங்க. சில பேர் முந்நூறு நானூறு கூட உருவாக்குவாங்க. அப்போ அவங்களுடைய capacity to withdraw money, S W P பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கண்ணா பின்னான்னு அதிகமாகிடுது. ஆனால் அப்போ அவங்க அதை செய்ய மாட்டாங்க. எனக்கு தேவை இவ்வளவு, அதுக்கு மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்துக்கிறேன் போதும்னு சொல்லிட்டு அவ்வளோதான் எஸ்டபிள்யூபி பண்ணுவாங்க. இதன் விளைவு என்னென்னா, அவங்க வாழ்க்கை முடியும் போது சிம்பிளாக மொத்த பணமும் அவங்களுடைய நாமினிக்கு போயிடுது. சில பேர் மனைவிக்கு அந்த பணத்தை விட்டு செல்வார்கள், மனைவிக்கு அப்புறம் அவங்க பிள்ளைகளுக்கு அதை விட்டு செல்வார்கள். ஸோ என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்று உருவாக்கிய ஒரு பணம் என்னையும் கடந்து என்னுடைய சந்ததியினருக்கு போகிறது. இது வந்து வெரி இந்தியன் திங். நம்ம வந்து இதை ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவை தரக்கூடிய விஷயம். நான் கொடுத்தேன், அவனுக்கு இதை செஞ்சேன், அவளுக்கு இதை வச்சேன், இதுதான் நம்மளுடைய psychology. And end of the லைஃப்பில் என்ன கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா முதல்ல எல்லாத்தையும் கொடுத்துருவோம், கொடுத்தா அதை எல்லாரும் மறந்துடுவாங்க. பட் கடைசியில் கொடுக்கறது இருக்கு பாருங்க, அது எளிதில் மறக்கப்படாது. ஸோ அந்த சைக்கலாஜிக்கல் ஆங்கிள்லேருந்தும் பில்டிங் அ பிகர் கார்பஸ் ஒருத்தருக்கு ப்ரையாரிட்டியாக இருக்கணும். அது அவங்களே செஞ்சாக்கா பெட்டராக பண்ண முடியுன்றது என்னுடைய கருத்து. பட் அதற்கான முயற்சி, ஆலோசனை, மேனேஜ்மெண்ட், பேஷன்ஸ் இதெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண நம்ம ரெடியாக இல்லைன்னா வெறும் பணத்தை மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம், எந்த முயற்சியும் பண்ண மாட்டோம்னா பென்ஷன் ப்ராடக்ட் is better. என்னை பொறுத்த வரைக்கும் build your own pension, that is my advice. Do S W P from that pension fund, leave behind a corpus. இந்த மூணு விஷயங்கள் தான் என்னுடைய ரெசிபி ஆர் என்னுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன். இது எதுவுமே உங்களால் பண்ண முடியாதுன்னா go to a regular pension fund. இதுதான் நீங்கள் புரிஞ்சிக்கொள்ள வேண்டியது பென்ஷனை பற்றியும் எஸ்டபிள்யூபி பற்றியும். உங்களுக்கு எது சரியோ அதை செய்யுங்கள். ஆனால் எதை செய்தாலும் உறுதியாக தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும், வேலை செய்யும் காலம் முழுவதும் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சு அந்த டிசிப்ளினோட ஒரு பென்ஷன் கார்பஸை உருவாக்கினா மட்டும்தான் வேலை செய்வதை நிறுத்தும் நாளிலிருந்து நீங்கள் நிம்மதியாக வாழ்வீர்கள். அந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வாழ வேண்டும், வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதற்கான ஒரு வாழ்க்கையை நீங்கள் இன்றிலிருந்தே அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை நீங்களாகவே அமைத்துக் கொள்ளலாம் அல்லது ஒரு பென்ஷன் ப்ராடக்ட் மூலமாக அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதை தவிர்ப்பது நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடாது. அதை புரிந்து கொண்டு தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.